அனைவருக்கும் வணக்கம். 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடக்க உள்ள சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட நீங்கள் ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் உச்சரிங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட உங்களுக்கு சிவபெருமான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சனி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியால் இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால் வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறதாக சனி பகவான் ராசியில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த சனி பயிற்சியால் மிதுன ராசிக்கு நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்கும். முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். இத்தனை காலம் மாதம் ஒரு சம்பளம் வாங்கி 5ஆம் தேதி வரை காலி செய்துவிட்டு 6ஆம் தேதி கடனை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இனி அப்படி இல்லை. நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடும். வேலை நிமித்தமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. அதே சமயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படலாம். முக்கியமாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குதல்ல கவனம் தேவை. சில சமயங்களில் பெண் பார்ப்பதில், மாப்பிள்ளை பார்ப்பதில் கூட உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்கள். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உள்ளது. நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் நிறைவேற்றுவீங்க. பரிகாரமாக நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்வது நல்ல பரிகாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வக்ர பயிற்சியால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக நவ கிரகங்களில் 9வது கிரகமாக சனி கிரகம் இருக்குது. சனி பகவான் நீதிமான். பொதுவாக சனி பகவான் கும்பத்தில் இருக்கார். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பயிற்சி ஆகாது. ஆனால் இந்த பயிற்சி சனியின் வக்ர மற்றும் இயக்கத்தின் அடிப்படையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையாக நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் தனி கிரகத்தில் இருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக இது நபர் தனது வாழ்க்கையின் இலக்கை அடைய உதவுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பயிற்சி 2024 படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனியின் வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்கு 8ஆம் அதிபதியாக 9வது வீட்டின் அதிபதியாக சனி கும்ப ராசியில சஞ்சரிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் வீடு அதிர்ஷ்டமானதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் 2024 உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் வருவதில் தாமதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சனியின் பயிற்சியின் தாக்கத்தில் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சனியின் பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கு. செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வதில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சிறிய களி ஆட்டத்திலும் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலைக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்கள் உறவு மோசமடைய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடின உழைப்பின் காரணமாக அடிப்படையில் மட்டுமே உங்கள் தொழிலில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இத்துடன் உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர நிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. சனியும் ஜென்ம பகையானவர்களாக சொல்லப்படுது. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கும் இந்த கிரகம் சனியாவார். இவர் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம் உச்ச வீடு துலாம், நீச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்களாக புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு, பகை கிரக சூரியன், சந்திரன், செவ்வாய், பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் சனி அதிபதியாக இருக்காரு. சனி திசை 19 வருடங்களுக்காக சொல்லப்படுது. சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அலியாக இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி சனியின் வாகனம் காக்கை, எருமை ஆகியவை. அது மட்டும் இல்லாமல் உலோக வஸ்திரம், இரும்பு, கருப்பு பூ போடக்கூடாது. நிறம் கலந்த திசையை நீங்கள் புஷ்பகம், கருங்குவளை, சுவை கசப்பு ஆகியவையாக சொல்லப்படுது. சனி பகவான் கேந்திராதி பிரியன். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிகவும் சிறப்புக்குரிய பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. திருநள்ளாறு தர்பணேஸ்வரர் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி தோஷத்தால் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கருப்பு தோல் அகன்றாத முழு உளுந்து தானியத்தை 108 முறை எண்ணிக்கையில் தலையணை அடியில் வைத்து உறங்க வேண்டும். பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை நீங்கள் தரையில் போட்டு விட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசியை கிடைக்க செய்யக்கூடியதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனி பகவானுக்கு பரிகாரம் செய்வதற்காக கோவில் செல்லும் பக்தர்கள் முதலில் நல தீர்த்தத்தில் நீராட வேண்டும். இந்த குளத்தில் இருக்குள்ள நலம் மற்றும் தமயந்தி சிலைகளை வழிபட வேண்டும். பிறகு உடல் நல்லெண்ணெய் தேய்த்து 9 முறை கிழக்கு அல்லது வடக்கு மேற்கு திசையை பார்த்து நீரில் மூழ்கி எழ வேண்டும். பின்னர் உடையை மாற்றிக்கொண்டு அருகே இருக்கும் சரஸ்வதி மற்றும் பிரம்ம தீர்த்த நீர்களை உடல் மேல் தெளித்து கொள்ள வேண்டும். இந்த கோவிலில் இருக்கும் முதல் கடவுளான ஸ்வர்ண விநாயகர் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பின்னர் அவர்களது இளைய சகோதரரான முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வழிபட வேண்டியது இன்னமும் முக்கியமாக ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூலவர் நாம் தர்பணேஸ்வரரையும் வணங்க வேண்டும். அருகே இருக்கும் தியாயசேகர் மற்றும் பிரவணேஸ்வரி இருவரையும் மனதார வழிபட வேண்டும். இத்தனை வழிபாடுகள் முடிந்த பிறகு சனீஸ்வரரின் தரிசனம் செய்ய வேண்டும். இதுவே இங்கு வழிபட ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு முறையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மற்றும் மாலை நீங்கள் அவரவர் வசதிக்கேற்ப பூஜைகள் செய்து கொள்ளலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம் போன்றவற்றையும் கருப்பு வஸ்திரம், எள் சோறு போன்றவற்றையும் அளிக்க வேண்டும். நைவேத்தியம் செய்வதில் சில தடைகள் பலன்கள் ஏற்படும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சிக்கி இருப்பதால் விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர், சிவபெருமான், விநாயகர், முருகன், அர்த்தநாரீஸ்வரர் போன்றவர்களை தொடர்ந்து வழிபட வேண்டும். தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.